வீடியோ தான்.
அன்பார்ந்த நமது தேனி வழக்கறிஞர் சங்க மற்றும் தேனி மாவட்டத்தில் உள்ள அனைத்து வழக்கறிஞருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இந்த உள்ளிருப்பு போராட்டமானது தொடர்ந்து நம்ம வழக்கறிஞர் சங்க உறுப்பினர்களின் நலன் கருதியும், ஏற்கனவே நம்ம வழக்கறிஞர்களை பாதுகாக்க நமக்கு இருந்த வழக்கறிஞர் பாதுகாப்பு கமிட்டியானது தேனி மாவட்ட லெவலில் பாதுகாப்பு கமிட்டி ஒன்று இருந்தது. அந்த கமிட்டியானது கடந்த 2023 கலைக்கப்பட்டதாக நம்ம மாவட்ட முதன்மை நீதி அவர்கள் ஒரு உத்தரவு நகலை காமிச்சிருந்தாங்க. அந்த உத்தரவு நகலுக்கு அப்புறம் வந்து நம்ம தொடர்ந்து வழக்கறிஞர்கள் மேல பொய்யான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு நமக்கு எதிரான வழக்கறிஞர் பாதுகாப்பு இல்லாமல் போயிட்டு இருக்கு. அதை வந்து நம்ம வந்து மீண்டும் அந்த வழக்கறிஞர் நமக்கான வழக்கறிஞர்களோட நலன் கருதி தேனி மாவட்டத்தில் உள்ள நம்ம வழக்கறிஞர் அனைவரும் மீதும் எந்தவித வழக்கு பதிவு செய்வதாக இருந்தாலும் நம்ம இந்த கமிட்டி மூலமாக தேனி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் தேனி மாவட்ட முதன்மை நீதிபதி மற்றும் வழக்கறிஞர் சங்க பிரதிநிதிகள், நிர்வாகிகள் உள்ளிட்ட கமிட்டி, இந்த பாதுகாப்பு கமிட்டிகிட்ட ஒரு உத்தரவு, ஒரு இதுக்கான அனுமதி பெற்றுத்தான் எந்த ஒரு வழக்கும் பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும் அதை வந்து வலியுறுத்தும் விதமாகவும், மேலும் நம்ம வழக்கறிஞர் சங்க தலைவர் மற்றும் ஏனைய உறுப்பினர் திரு ஆனந்தன் உள்ளிட்ட மீது பதிவு செய்யப்பட்ட பொய்யான வழக்கானது அதை ரத்து செய்யும் வரைக்கும், இந்த கமிட்டியானது ஒரு உத்தரவாதம் செய்யும் வரைக்கும் தொடர்ந்து நாங்கள் இந்த உள்ளிருப்பு போராட்டத்தை இன்று முதல் இப்பொழுது முதல் நடைமுறைப்படுத்த உள்ளோம். நமது சங்க வழக்கறிஞர்கள் மற்றும் ஏனைய வழக்கறிஞர் சங்க பிரதிநிதிகள், உறுப்பினர்கள் எல்லாம் தவறாமல் நீங்கள் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தந்து நம்ம வழக்கறிஞர் நலன் காக்கணும். இந்த கமிட்டி அமைக்கப்படும் வரையும், இந்த வழக்கு பொய் வழக்கை ரத்து செய்யும் வரை இந்த போராட்டத்திலிருந்து நாங்கள் பின்வாங்க மாட்டோம் என்பதை உறுதிப்படுத்தி தேனி வழக்கறிஞர் சங்க நிர்வாகமானது இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செய்கிறோம். ஏனைய சங்க பிரதிநிதிகளும் ஏனைய சங்க உறுப்பினர்களும் தவறாமல் இந்த குறுஞ்செய்தியை, இந்த வீடியோ பார்த்து கொண்டு நீங்கள் வந்து சேரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். தேனி வழக்கறிஞர் சங்க நிர்வாகம். நன்றி, வணக்கம். அதான் சொல்றேன், நீங்க அப்புறம் அர்த்தம் பாருங்க.